அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு தமிழக அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை என்பது போல மாநாடு முடிந்து நான்கு நாட்கள் கடந்தும் மாநாடு குறித்த விவாதங்கள் தொடர்கின்றன. குறிப்பாக இண்டி கூட்டணி தலைவர்களின் புலம்பல் சத்தம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் திருமாவளவன் அவர்கள் பேசியது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹிந்து மதம் என ஒன்று கிடையாது. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பிறகுதான் ஹிந்து மதம் உருவானது. பிற மதங்களில் சகோதரத்துவம் உள்ளது. ஆனால் அடிப்படையிலே பாகுபாடு கொண்டது ஹிந்து மதம். ஓட்டுக்காக முருக பக்தர் என்று சொல்லி மாயவலை வீச பார்க்கிறார்கள். அவர்கள் சொல்லும் கதைப்படி முருகன் தமிழ் கடவுள் என்றால் அவரது அப்பா சிவன் தமிழன், பார்வதி தமிழச்சியாகத்தானே இருக்க வேண்டும். சிவனும் பார்வதியும் தமிழர்கள் என்றால் கணேசனும் தமிழனாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் கணேசனை ஏன் யாரும் தமிழ் கடவுள் என்று சொல்லவில்லை? இந்த லாஜிக்கை கேட்டால் அவர்களுக்கு கோபம் வரும். சிவனும் பார்வதியும் கைலாய மலையில் இருக்கின்றனர் என்றால் கைலாயம் தமிழரின் தேசம்தானே. அப்படி என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழர் தேசியம்தானே என்றெல்லாம் குறிப்பிட்டுள்ளார். ஐயா திருமாவளவன் அவர்களே, ஆங்கிலேயர்கள் வந்த பின்னர் தான் ஹிந்து மதம் உருவானதாக நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் பாரதத்துக்கு வருவதற்கு முன்னால் எழுதப்பட்ட புராணங்களில் ஹிமாலயம் சமாரப்ய யாவத் ஹிந்து சரோவரம் தம் தேவ நிர்மிதம் தேசம் ஹிந்துஸ்தானம் பிரசட்சதே என்ற ஸ்லோகம் இருக்கிறது. ஹிமாலயத்தில் துவங்கி ஹிந்து மகா சமுத்திரம் வரையில் தேவர்களால் நிர்மிக்கப்பட்ட தேசத்திற்கு ஹிந்துஸ்தானம் என்று பெயர் என்பது அதன் பொருள். பாரத மக்களை ஹிந்துக்கள் என்று அழைக்கும் வழக்கம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இருந்திருக்கிறது. இஸ்லாமிய அறிஞர் அல்பரூனி பாரத தத்துவ ஞான மரபு குறித்து எழுதிய நூல் தாரிக் அல் ஹிந்த். இந்த நூல் எழுதப்பட்டது ஆயிரத்தி முப்பதில். அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பாரத கலாச்சாரம் ஹிந்து என்ற பெயரில் அழைக்கப்பட்டுள்ளது. அதனால் தான் அவரது நூலுக்கு தாரிக் அல் ஹிந்த் என்று பெயரிட்டுள்ளார். மேருதந்திரம் என்ற நூலில் ஹிந்து என்பதற்கு ஹீனானி குணானி துஷ்யதி இது ஹிந்து என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கீழ்த்தனமான குணங்களை அழிப்பவன் எவனோ அவன் ஹிந்து என்று கூறுகிறது. காளிகா புராணம், பவிஷ்ய புராணம் உட்பட பல நூல்களில் ஹிந்து என்ற பெயர் குறிப்பிடப்படுகிறது. பதினான்காம் நூற்றாண்டில் இஸ்லாமியர்களின் படையெடுப்பை தென்பகுதியில் வராமல் தடுத்து நிறுத்தியது ஹரிஹர புக்கரால் துவங்கப்பட்ட விஜயநகர பேரரசு. அதன் முத்திரையில் ஹிந்து ராய சூரத்ராணா என்ற பட்டப்பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜபுத்திர மன்னர்கள் ஹிந்து என்ற பெயரை பெருமிதத்துடன் பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
சத்ரபதி சிவாஜி அமைத்த ராஜ்யத்திற்கு வைத்த பெயர் ஹிந்து சாம்ராஜ்யம். சிவாஜி குறித்து கவிராஜபூஷன் எழுதிய நூலில் ஹிந்துவின் குரலையும் ஹிந்துவின் குடுமியையும் ஹிந்துவின் திலகத்தையும் வேத புராணங்களையும் காத்தவர் சிவாஜி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜபுத்திர மன்னன் பிருத்விராஜின் பெருமையை விவரித்து பதினொன்றாம் நூற்றாண்டில் கவிஞர் சந்த பரதாயி எழுதிய நூலில் ஹிந்துக்கள் மிலேச்சர்கள் மீது நடத்திய போர் என்றும் ஹிந்துக்கள் மிலேச்சர்களைப் போல மானமற்றவர்கள் அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாம்பன் சுவாமிகளும் ஹிந்து ஞானி ஹிந்து தேசம் என்று தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டுள்ளார். கிமு நான்காம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட புத்த ஸ்மிருதியில் யார் ஹிம்சிக்கப்பட்டாலும் எவன் துக்கமடைகிறானோ, ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்த முனைப்புடன் உள்ளானோ, வேதம் பசு விக்கிரகங்களை பக்தியுடன் வழிபடுகிறானோ அவனே ஹிந்து என்று குறிப்பிடப்படுகிறது. பைபிள் பழைய ஏற்பாட்டில் ஹிந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரை என்று பாரதத்தை ஹிந்து தேசம் என்று குறிப்பிட்டுள்ளது. இப்படி தேடி பார்த்தோம் என்றால் இந்த பாரத தேசத்தில் இருக்கும் பண்பாடை, சனாதன தர்மத்தை ஹிந்து தர்மம் என்றும் ஹிந்து என்றும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே வெளிநாட்டினர் குறிப்பிட்டு வருகிறார்கள் என்பது புரிய வரும். ஆகவே திருமாவளவன் அவர்களே, ஹிந்து என்பது ஆங்கிலேயன் போட்ட பிச்சை அல்ல, அது இந்த தேசத்தின் பாரம்பரிய பெருமை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போல அந்த நூலில் சிவனும் பார்வதியும் முருகனுக்கு பெற்றோர். முருகன் தமிழ்கடவுள் என்றால் சிவனும் பார்வதியும் தமிழர்கள் தானே, அவர்களுக்கு பிறந்த மகன் கணபதியும் தமிழன் தானே, ஆனால் ஏன் கணேசனை யாரும் தமிழ் கடவுள் என்று சொல்லவில்லை என்று கேட்டிருக்கிறார். அன்பு திருமாவளவன் அவர்களே, தமிழ் கடவுளாம் முருகபெருமானுக்கு தமிழகத்தில் இருக்கும் ஆலயங்களை விட எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு தமிழகத்தில் இருக்கும் ஆலயங்கள் அதிகம் என்பது தங்களுக்கு தெரியாதா? தெருவுக்கு தெரு, முக்குக்கு முக்கு, அரச மரத்தடியிலும் ஆலமரத்தடியிலும் என்று வாய்ப்பு கிடைக்கும் இடத்திலெல்லாம் விநாயகருக்கு கோயில்கள் அமைத்தவர்கள் அல்லவா தமிழர்கள். ஆகவே விநாயகன் தமிழ்க்கடவுள் என்பதற்கு யாருடைய சான்றிதழும் தேவையில்லை. சிவன் தமிழ்க்கடவுளா என்கிறீர்கள். சென் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று கும்பிடுகிறோம் நாம். சிவன் தென்னாடுடையவன், ஆனால் அவன் எந்நாட்டிற்கும் இறைவன் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த தேசம் பாரத தேசம், இமயம் முதல் குமரி வரை, கட்சி முதல் காமரூபம் வரை பரந்து விரிந்த இந்த தேசம் ஹிந்து தேசம். இது ஹிந்துஸ்தானமே. திருமாவளவன் அல்ல, யார் வருத்தப்பட்டாலும் யார் புலம்பி தீர்த்தாலும் தமிழகத்திலும் ஹிந்து எழுச்சி உருவாகியே தீரும். தொடர்வோம். ungal hireesh.